வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 4ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மோசடி வழக்கில் நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசனை டெல்லி போலீசார் மீண்டும் கைது செய்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி கால்வாயில் இருந்து இன்று முதல் 120 நாட்களுக்கு தண்ணீர் திறக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தின் கீழ் 20வது தவணை தொகை வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதி விவசாயிகளுக்கு விடுவிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பாஜகவின் புதிய மாநில நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அந்த வகையில் பாஜக மாநில துணைத் தலைவராக நடிகை குஷ்பு அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். தலைமன்னார் கப்பல் போக்குவரத்திற்கான 118 கோடி ரூபாய் திட்ட வரைவு தயார் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை 4 லட்சத்தை கடந்துள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் காம்சட்கா தீபகற்பத்தில் 8.8 ரிக்டர் அளவில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் இந்தியாவிற்கும் இந்திய பெருங்கடலுக்கும் எந்தவித சுனாமி அபாயமும் இல்லை என்று இந்திய சுனாமி எச்சரிக்கை மையம் அறிவித்துள்ளது. பசிபிக் பெருங்கடலை ஒட்டியுள்ள 10 நாடுகளுக்கு இதுவரை சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மின்சார பேருந்துகளால் ஒரு மாதத்தில் 90 லட்சம் ரூபாய் டீசல் செலவு மிச்சம் என்று சென்னை போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஊட்டியில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பொதுமக்களின் வசதிக்காக இலவச பேட்டரி கார் சேவை துவங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கோவை குற்றாலம் அருவியில் இன்று முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி வழங்கியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் முதியோர் இல்லங்களில் செயல்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஊரகப் பகுதியில் 500 கோடியில் 100 உயர்மட்ட பாலங்கள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆகஸ்ட் 26ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஊரக பகுதிகளில் 500 கோடி ரூபாயில் 100 உயர்மட்ட பாலங்கள் கட்ட தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 480 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 73,680 ரூபாயாகவும் ஒரு கிராம் 9,210 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனையடுத்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 127 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை 11% குறைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
மெட்ரோ ரயில் நிலையங்களில் புகையிலை பொருட்களை பயன்படுத்தினால் அபராதம் விதிக்கப்படும் என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக 2,38,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் பாரா பேட்மிண்டன் மைதானம் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இலங்கை கடற்படையினால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். சென்னை ரயில்வே கோட்டத்தின் புதிய மேலாளராக சைலேந்திர சிங் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக நாடாளுமன்ற இரு அவைகளிலும் 16 மணி நேர சிறப்பு விவாதம் நடத்தப்பட்டது. தமிழகத்தில் அரசு பாடத்திட்டத்தின் கீழ் பயிலும் பள்ளி மாணவர்களுக்கான காலாண்டு மற்றும் அரையாண்டு தேர்வு அட்டவணைகள் வெளியிடப்பட்டுள்ளது. தவெகவின் உறுப்பினர் சேர்க்கைக்கான பிரத்யேக செயலியை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை பெறப்பட்ட 12 லட்சம் மனுக்களில் 5 லட்சம் பேர் மகளிர் உரிமைத் தொகை கோரி மனு அளித்துள்ளனர் என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் எதிர்காலத்திலும் தொடரும் என்று மக்களவையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவச முழு உடல் பரிசோதனை வழங்கப்பட உள்ளது. மேலும் இத்திட்டம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப் பகுதிகளில் தொழில் செய்பவர்களுக்கு லைசன்ஸ் கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. மருத்துவ படிப்பில் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப மாநில அரசிற்கு அனுமதி வேண்டும் என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் மூலம் இதுவரை 12,65,000 மனுக்கள் பெறப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் பக்தர்களின் வசதிக்காக 64 கோடி ரூபாய் மதிப்பில் அமையும் பக்தர்கள் தங்கும் விடுதிக்கான இடத்தை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் ஆய்வு செய்தார். முக்கொம்பிற்கு 1,21,000 கனஅடி தண்ணீர் வந்துள்ளது. இதனையடுத்து கொள்ளிடத்தில் 98,000 கனஅடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் கேஸ் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் வேலைநிறுத்தம் செய்யப் போவதாக கேஸ் சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் 3000 ஏக்கரில் கப்பல் கட்டும் தளம் அமைக்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் 500 இடங்களில் சார்ஜிங் நிலையங்கள் அமைக்க பசுமை எரிசக்தி நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. கிராம பகுதியில் தொழில் செய்பவர்கள் உரிமம் பெறுவது கட்டாயம் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் கடந்த 8 மாதங்களில் பயோ மைனிங் முறையில் 15 லட்சம் டன் குப்பை கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. ஈரோட்டில் திப்பு சுல்தான் காலத்து செப்புப்பட்டயம் கிடைத்துள்ளது.
கச்சத்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 5 மீனவர்களை விசைப்படகுடன் இலங்கை படை சிறைப்பிடித்தது. தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி வழங்காத ஒன்றிய அரசிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆம்பூர் அடுத்த மலையாம்பட்டியில் 500 ஆண்டுகள் பழமையான நடுகற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் சேகர்பாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்து சமய அறநிலையத்துறை திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்த சீராய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்கள் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலக செஸ் கோப்பையை வென்ற திவ்யா தேஷ்முகி அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். 30,000 கோடியில் தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனத்திற்கான மின்னணு உதிரிப்பாக தொழிற்சாலைகளை தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூர் அங்காளம்மன் சுவாமிக்கு ஆடிப்பூரம் திருவிழாவை முன்னிட்டு 2,51,000 கண்ணாடி வளையல்களில் அம்மனுக்கு அலங்காரம் செய்யப்பட்டது. சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி கோவிலில் ஆடி தவசு விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் நூலை எழுதியுள்ள கவிஞர் ஜீவபாரதி அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழையால் ஊட்டி அணைகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. புதுச்சேரியில் 800 சதுர அடியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு இலவச மனைப்பட்டாவை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். சுழற்சி பொருளாதாரத்தை ஊக்குவிக்க இணையவழி கழிவு பரிமாற்ற மையத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.